வணக்கம் students, welcome to N K Home Education. நம்ம இது வரைக்கும் N M M S Mat பார்த்துட்ருக்கோம். எத்தனை டாபிக் முடிச்சிருக்கோம் அப்படின்னா பதினேழு டாபிக் முடிச்சிருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது பதினெட்டாவது டாபிக். நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் காட்டணும் அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ பாருங்கள், N M M S Matல topic பதினெட்டு, எண்கள் குறிகள் மற்றும் குறியீடுகள். இந்த எண்கள் குறிகள் குறியீடுகளில் நம்ம என்ன விதி தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம சிக்ஸ்த்து செவன்த்தில் படிக்கக்கூடிய போர்ட் மாஸ் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். போர்ட் மாஸ் அப்படின்னா என்னது அப்படின்னா, பினா பிராக்கெட், ஓனா ஆஃப் இல், டி டிவிஷன் வகுத்தல், எம் மல்டிப்ளிகேஷன் பெருக்கல், ஏ அடிஷன் கூட்டல், எஸ் சப்ட்ராக்ஷன் கழித்தல். ஏன்னா அதாவது இந்த விதிப்படி உங்களுக்கு ஒரு சம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த சம்மில் ஃபஸ்ட்டு அடைப்புக்குறியில் இருக்கிறத செய்யணும். அடுத்து வந்து வகுத்தல் செஞ்சுட்டு பெருக்கல் செஞ்சுட்டு கூட்டல் செஞ்சுட்டு கழிச்சல் கழித்தல் செய்யணும். இது ஏற்கனவே நம்ம வந்து செவன்த்து சிக்ஸ்த்து செவன்த்லலாம் நம்ம இதை பற்றி நிறையவே படிச்சிருக்கோம். இந்த ரூல் படி தான் நமக்கு வந்து எண்கள் குறிகள் மற்றும் எண்கள் குறிகள் மற்றும் குறியீடுகளில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். ப்ளஸ் என்பதை பெருக்கல் எனவும் கழித்தல், அதாவது மைனஸ் என்பதை வகுத்தல் எனவும் பெருக்கல் என்பதை கழித்தல் எனவும் வகுத்தல் என்பது ப்ளஸ் எனவும் மாற்றி எழுதினால், இங்கே வந்து சில நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சில சிம்பிள், அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எட்டு வகுத்தல் தொண்ணூற்றி ஆறு மைனஸ் எட்டு பெருக்கல் நான்கு கூட்டல், அதாவது ப்ளஸ் ஐந்து is equal to உங்களுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக இதை செய்யக்கூடாது. உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா சம்மில் உங்களுக்கு வந்து மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் என்பதை பெருக்கல்னு மாற்றணுமா. நீங்கள் அப்போ என்ன செய்யணும்னா இப்படி எழுதணும். ப்ளஸ்ஸுங்கிறத எப்படி மாற்றணுமா, ப்ளஸ் கிவ்ஸ் உங்களுக்கு பெருக்கல்னு மாற்றணும். சரியா? அடுத்து பாருங்கள், மைனஸ் என்பதை பாருங்கள், மைனஸ் என்பதை நான் எப்படி மாற்றணுமா, வகுத்தல் எனவும் மைனஸை நான் வகுத்தலாக மாற்ற போகிறேன். அடுத்து பாருங்க, பெருக்கல் என்பதை கழித்தல் எனவும், பெருக்கலை தான் மாற்றணுமா, கழித்தலாக மாற்றணுமா. வகுத்தல் என்பதை வகுத்தல் என்பதை எதுவாக மாற்றணுமா, ப்ளஸ் ஆகவும் மாற்றி எழுதி இந்த சம்ஸை நம்ம வந்து செய்யணுமா. இப்போ நம்ம மாற்றி எழுதுவோமா. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு சம்மில் நான் ஃபஸ்ட்டு சம்மை நான் அப்படியே எழுதுறேன். எட்டு வகுத்தல் தொண்ணூற்றி ஆறு மைனஸ் எட்டு பெருக்கல் நான்கு ப்ளஸ் ஐந்து, இப்படி தானே நமக்கு கொடுத்துருக்காங்க. சம் என்னதுன்னு கேட்டிருக்காங்க, அப்படி தானே. இப்போ நான் வந்து என்னன்னாக்கி உங்களுக்கு வந்து வகுத்தலை வந்து எதுவாக மாற்றணுமா, ப்ளஸ்ஸாக மாற்றணுமா. அப்போ இதில் என்ன சிம்பிள் வரும், ப்ளஸ்ஸாக நான் மாற்ற போகிறேன். அடுத்து பாருங்கள், கழித்தலை உங்களுக்கு என்னவா மாற்றணுமா, வகுத்தலாக மாற்றணுமா. கழித்தலை என்னவா செய்யணும், வகுத்தலாக மாற்றணும். சரி, அடுத்து பெருக்கலை என்ன செய்யணும், பெருக்கலை வந்து மைனஸாக மாற்றணும். கூட்டலை வந்து என்ன செய்யணும், பெருக்கலாக மாற்றணும். சரியா? இது அவ்வளோ உங்களுக்கு சேஞ்ச் பண்ண அந்த சிம்பிளை சொல்லியிருக்காங்க. நான் இப்போ எழுதுறேன் பாருங்கள், எட்டு கூட்டல் தொண்ணூற்றி ஆறு வகுத்தல் எட்டு கழித்தல் நான்கு பெருக்கல் ஐந்து. சரியா? இப்போ வந்து என்ன அப்படின்னாக்கி இது வந்து உங்களுக்கு என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யக்கூடியது என்னது அப்படின்னா போர்ட் மாஸ் விதிப்படி போர்ட் மாஸ் விதிப்படி நம்ம என்ன செய்வோம்? வகுத்தல் தான் ஃபஸ்ட்டு செய்வோம். டிவிஷன் தானே நம்ம ஃபஸ்ட்டு செய்வோம். அதனால் நான் இந்த சம்மில் செய்யக்கூடியது ஃபஸ்ட்டு வகுத்தல் செய்ய போகிறேன். இப்போ வகுத்தல்ங்கிறது உங்களுக்கு என்னது? இங்கே இருக்குது. இந்த நம்பரை தான் நம்ம ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். அப்போ எட்டு கூட்டல் தொண்ணூத்தாறு வகுத்தல் என்ன வரும்? எட்டை கொண்டு வகுக்கும் போது உங்களுக்கு பன்னிரெண்டு வருமா? பன்னிரெண்டு மைனஸ் நான்கு பெருக்கல் ஐந்து. சரியா? நான் வந்து ஃபஸ்ட்டு வகுத்தல் செஞ்சாச்சு. அடுத்து நீங்கள் என்ன செய்யணும்? அடுத்து என்ன பண்ணணும்? போர்ட் மாஸ் ரூல் படி போர்ட் மாஸ் ரூல் படி என்ன செய்யணும்? பிஓடிஎம்ஏஎஸ் நம்ம வந்து டி டிவிஷன் செஞ்சாச்சு. அடுத்து என்னது? மல்டிப்ளிகேஷன் நம்ம செய்யணும். மல்டிப்ளிகேஷன் என்ன இருக்குது? இங்கே இருக்குது. நான் இதை செய்ய போகிறேன். பாருங்கள், எட்டு கூட்டல் பனிரெண்டு மைனஸ் நாலஞ்சு இருபது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? அடுத்து பெருக்கலை செய்யணும். அடுத்து இப்போ நான் வந்து மல்டிப்ளிகேஷன் முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறேன்? அடிஷன் செய்ய போகிறேன். அப்போ எட்டு கூட்டல் பன்னிரெண்டை நான் செய்ய போகிறேன். அப்போ எட்டு கூட்டல் பன்னிரெண்டுனா உங்களுக்கு என்னது? இருபது. இருபது மைனஸ் இருபது. அப்போ அடுத்து என்னது? சப்ட்ராக்ஷன் செய்யணும். இருபதுல இருபதை கழிக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? ஜீரோ. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் உங்களுக்கு என்னது? ஜீரோ தான் உங்களுக்கு என்னது? சரியான விடை. இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த சம்மை செய்யும் போது நீங்கள் இப்படி எழுதி வச்சுட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்றைக்குமே இந்த போர்ட் மாஸில் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு டிவிஷன், அடுத்து மல்டிப்ளிகேஷன், அதாவது பெரு வகுத்தல், ஃபஸ்ட்டு வகுத்தல் செய்யணும், அடுத்து பெருக்கல் செய்யணும், அடுத்து கூட்டல், நெக்ஸ்ட்டு தான் என்னது? லாஸ்ட்டில் தான் கழித்தல் செய்யணும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். அப்போ இந்த ஆன்சரை பொறுத்தவரை ஜீரோ தான் உங்களுக்கு என்னது? சரியான விடை. செகண்ட் சம் பாருங்க. எந்த குறிகளை மாற்றுவதன் மூலம் சரியான சமன்பாடாக மாற்றி அமைக்கலாம்? நல்லா பாருங்க. அதாவது ஒரு நம்பர்ஸ் வச்சு, குறிகள் வச்சு, சிம்பிள் வச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? எந்த குறிகளை மாற்றுவதன் மூலம், அதாவது இதில் படி நமக்கு அப்ளை பண்ணவே இல்லை. ஏன்னா இங்கே செஞ்சு பாருங்க, பதினஞ்சை மூன்றால் வகுக்கும் போது உங்களுக்கு ஐந்து வரும். அதே நம்பரை இங்கே ஆட் பண்ணும்போது நமக்கு ஆறுங்கிறது என்னது? ஆன்சர் வராது. அதாவது பாருங்கள் எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கி, என்ன கொஷினில் கொடுத்துருக்காங்கன்னா எந்த குறிகளை, அதாவது இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க, இந்த குறிகளை மாற்றி அமைக்கும் போது நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்குமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இந்த சம்மை பொறுத்தவரை எப்படின்னாக்கி நம்ம ஆன்சர்ல இருந்து தான் கொஷினுக்கு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இப்போ என்ன அப்படின்னாக்கி இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் பெருக்கலை வகுத்தலாக மாற்றுங்க, வகுத்தலை பெருக்கலாக மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பி ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கழித்தலை பெருக்கலாக மாற்றணுமா, பெருக்கலை கழித்தலாக மாற்றணுமா. சி ஆப்ஷனை பொறுத்தவரை வகுத்தலை சமமாக மாற்றணுமா, சமத்தை வகுத்தலாக மாற்றணுமா.
அடுத்து டி ஆப்ஷன் பொறுத்தவரை வகுத்தலை கழித்தலாகவும் கழித்தலை வகுத்தலாகவும் மாற்ற சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த சம்மை பொறுத்தவரை என்ன செய்யணும்னா ஒவ்வொரு சம்மாக தான் செஞ்சு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா ஏ ஆப்ஷனை நான் செஞ்சு பார்க்குறேன். ஏ ஆப்ஷன் என்னதுன்னா பெருக்கலை எதுவாக மாற்றணுமா? பெருக்கலை வகுத்தலாகவும் வகுத்தலை பெருக்கலாகவும் மாற்றணும். அப்போ நான் இதில் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். பதினாறு பெருக்கலை நான் என்னதான் மாற்றணும்? வகுத்தலாக மாற்றணும். இங்கே ஆல்ரெடி பெருக்கல் இருக்குது, நான் அதை வகுத்தலாக மாற்றுறேன். பதினாறு வகுத்தல் பதினைந்து. அடுத்து என்னது? வகுத்தலை என்ன செய்யணும்? பெருக்கலாக மாற்றணும். மூன்று மைனஸ் ரெண்டு. இந்த மைனஸ் நம்ம முதல்ல மாற்றக்கூடாது, ஏன்னா நம்ம செய்யக்கூடியது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான் மாற்றணும். Is equal to ஆறு. இங்கே பாருங்க, பதினாறு பதினைந்தால வகுப்படாது, அதனால நமக்கு இந்த ஆன்சர் வராது. அப்போ ஏ ஆப்ஷன் நமக்கு கிடையாது. சரியா, புரிஞ்சுதா? அடுத்து பாருங்க, நான் பி ஆப்ஷன் செஞ்சு பார்க்குறேன். இங்கே பாருங்க, மைனஸை எதுவாக மாற்றணுமா? மைனஸை வந்து பெருக்கலாக மாற்றணுமா, பெருக்கலை மைனஸாக மாற்றணுமா? அப்போ நம்ம செஞ்சு பார்க்கலாமா? பாருங்க, பதினாறு பதினாறு பெருக்கல் இருக்க இடத்துல என்ன போடணும்? மைனஸ். அடுத்து என்ன போடணும்? பதினைந்து வகுத்தல் மூன்று. மைனஸ் இருக்க இடத்துல என்ன போடணும்? பெருக்கல். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெருக்கல் ரெண்டு is equal to என்ன வரணும்? உங்களுக்கு ஆறுங்கிற ஆன்சர் வரணும். நம்ம போர்ட் மாஸ் ரூல் இதில் கொண்டு வரணும். அப்படிதான் நம்ம இந்த இப்படி கேட்டாலே எல்லா சம்பளும் கேட்கும் போதே நம்ம என்ன செய்யணும்? போர்ட் மாஸ் ரூல் தான் என்ன செய்யணும்? கொண்டு வரணும். இங்கே பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்? வகுத்தல் செய்வோமா? பதினாறு மைனஸ் பதினஞ்சை மூணால வகுக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? ஐந்து வரும். பெருக்கல் ரெண்டு is equal to என்னது? ஜீரோ ஆறு. இங்கே பாருங்க, அடுத்து என்ன செய்வோம்? ரூல் படி ஐ ரெண்டு பத்து, பெருக்கல் தானே செய்வோம். அப்போ பதினாறு மைனஸ் என்னது? பத்து is equal to zero ஆறு. பதினாறுல பத்து போகும்போது ஆறு வருமா? இங்கேயும் ஆறு தானே இருக்கு. ஆறு ஆறு ஈக்குவலாக வந்துச்சா? அப்போ எந்த குறிகளை மாற்றுவதன் மூலம் உங்களுக்கு சரியான சமன்பாடு இருக்கு? இந்த பி ஆப்ஷனை நமக்கு ஆப்ஷன் வந்ததுனால சிடி செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. அப்போ நமக்கு எதுதான் கரெக்டு? பிங்கிற ஆப்ஷன் தான் சரி. தேர்ட் சம் பாருங்க. ஏ is equal to எட்டு, சி சமம் ஆறு, இ சமம் இருபது, ஜி சமம் பன்னிரெண்டு எனில், அதாவது இ இன்ட்டு ஜி அடுத்து வகுத்தல் சி ப்ளஸ் ஏ என்னன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஆங்கில எழுத்துகளுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? எண்களை வந்து நம்ம வந்து எழுதணும். என்ன கொடுத்துருக்காங்க? இ கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஈனா நமக்கு என்னது? இருபது. அடுத்து என்னது? பெருக்கல் கொடுத்துருக்காங்க. பெருக்கலுக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஜி கொடுத்துருக்காங்க. ஜினா நமக்கு என்னது? பன்னிரெண்டு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வகுத்தல் கொடுத்துருக்காங்க. சீனா என்னது? ஆறு. அடுத்து கூட்டல் ஏனா என்னது? எட்டு. இதோட நம்ம ஆன்சரை கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரூல் படி நம்ம என்ன செய்யணும்? வகுத்தல் தான் செய்யணும். பன்னிரெண்டு ஆறால் வகுக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? இரண்டு வரும். ஈராறு பன்னிரெண்டு இல்லையா? அப்போ இருபது பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் எட்டு. சரியா? அப்போ இருபது பெருக்கல் ரெண்டு எத்தனை? நாற்பது. அப்போ நாற்பது கூட்டல் எட்டு நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டுங்கிறது தான் என்னது? சரியான விடை.
நெக்ஸ்ட் சம் பாருங்க. கொடுக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் கீழே குறிப்பிட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கவும். அதாவது என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி சம் நம்ம பார்த்துருக்கோம். ப்ளஸ் என்பதை மைனஸ் எனவும், மைனஸ் என்பது பெருக்கல் எனவும், பெருக்கல் என்பது வகுத்தல் எனவும், வகுத்தல் என்பது ப்ளஸ் எனவும், அடுத்து ஆரோ மார்க் கொடுத்து ரூட் எனவும் கொண்டால் எனவும் கொண்டால் நீங்கள் இந்த இதுக்கு என்ன செய்யணும், அப்ளை பண்ணி இதோட ஆன்சர் கண்டுபிடிக்கணுமா. ஃபஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் என்றைக்குமே எழுதுறது ப்ளஸ்னால் உங்களுக்கு என்னதுன்னு கொடுத்துருக்காங்க, மைனஸ். அடுத்து என்னது, மைனஸ்னால் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இன்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. பெருக்கல்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க, வகுத்தல்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து வகுத்தல்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க, ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆரோ மார்க்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ரூட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மெத்தட் படி நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதி வச்சுட்டு இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு சரியான விடை கிடைக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் என்ன அப்ளை பண்ணணும், ஃபஸ்ட்டு ஐம்பது கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போது ஐம்பது ஐம்பது மைனஸ் மைனஸ்னால் உங்களுக்கு என்னது, பெருக்கல். ஐம்பது பெருக்கல் மூன்று. அடுத்து வகுத்தல்னா என்னது, உங்களுக்கு கூட்டல். வகுத்தல்னா என்னது, கூட்டல் முப்பது. அடுத்து என்னது, கூட்டல்னா என்னது, கழித்தல் ஐம்பத்தி ஒன்பது. சரியா? நான் இந்த சிம்பிள் படி நான் வந்து உங்களுக்கு மாற்றி எழுதியாச்சு. அடுத்து ஆரோ மார்க்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ரூட் கொடுத்துருக்காங்க. ஆரோ மார்க்னா என்னதுன்னு கொடுத்துருக்காங்க, ரூட் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்ளை பண்ணலாமா? ஐம்பது இன்ட்டு மூன்று நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பது ப்ளஸ் முப்பது மைனஸ் ஐம்பத்தி ஒன்பது. சரியா? இது நம்ம ரூட்டில் தான் என்ன செய்யணும், எழுதணும். அடுத்து பாருங்க, நான் ஐம்பதையும் நூற்றி ஐம்பதையும் முப்பதையும் கூட்டினா உங்களுக்கு என்ன வரும், நூற்றி எண்பது. நூற்றி எண்பது மைனஸ் ஐம்பத்தி ஒன்பது. சரியா? நூற்றி எண்பது மைனஸ் ஐம்பத்தி ஒன்பது. அப்போ நூற்றி எண்பதில் ஐம்பத்தி ஒன்பதை கழிக்கும் போது உங்களுக்கு என்ன வரும், நூற்றி இருபத்தி ஒன்று வரும். ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி ஒன்றுனா பதினொன்று தானே. அப்போ ரூட் என்னது, பதினொன்று இன்ட்டு பதினொன்று நூற்றி இருபத்தொன்று. அப்போ ஆன்சர் என்னது உங்களுக்கு, பதினொன்றுங்கிறது சரியான விடை. அந்த தகவல்கள் அடிப்படையில் உள்ள அடுத்த சம் பாருங்க. ஆரோ மார்க் கொடுத்து இரநூற்றி ஐம்பத்தாறு இன்ட்டு பதினாறு மைனஸ் அறுபது. ஒரு விஷயம் கவனிங்க, இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் இரநூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு பக்கத்தில் மட்டும்தான் ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முந்தின சம் பாருங்க, ஹோல் ப்ராக்கெட்டே கொடுத்து ஆரோ மார்க் கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஹோலாக உள்ள நம்பர்ஸ் எல்லாமே ரூட்டில் எடுக்கணும். ஆனால் இந்த சம் பாருங்க, இரநூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு மட்டும்தான் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஆரோ மார்க் கொடுத்துருக்கிறதுனால இரநூற்றி ஐம்பத்தாறு மட்டும்தான் நமக்கு என்ன வரும், ரூட்டில் வரும். அப்போ இரநூற்றி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு பதினாறு, இன்ட்டுங்கிறது நமக்கு என்னதான் மாறும், வகுத்தலாக மாறும். இது ஏன் எழுதி வச்சிருக்கேன்னாக்கி நமக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் போன சம்குள்ள தகவல் அடிப்படையில், அதாவது இந்த சம்குள்ள தகவல் அடிப்படையில் நான் ஷார்ட்டாக வந்து எழுதி வச்சிருக்கேன். சரியா? அடுத்து இங்கே பாருங்க, நம்ம இதில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். இரநூற்றி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு பதினாறு, இன்ட்டுங்கிறது நமக்கு எதுவாக மாறும், வகுத்தல் பதினாறு. அடுத்து மைனஸ் முப்பது, மைனஸுங்கிறது நமக்கு என்னதான் மாறும், மைனஸுங்கிறது பெருக்கல். அப்போ என்ன வரும்? பெருக்கல் முப்பது. இதோட ஆன்சர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ரூட் இரநூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது என்னது? பதினாறு இன்ட்டு பதினாறு நமக்கு இரநூற்றி ஐம்பத்தி ஆறா வகுத்தல் பதினாறு இன்ட்டு முப்பது. நம்ம என்றைக்குமே ரூட்டில் இருக்கிறத எடுத்துட்டு தான் மற்ற சம் செய்ய ஆரம்பிக்கணும். சரியா? இப்போ ரூட்டில் நான் பதினாறு ரூட் இப்போ ரூட் பதினாறு இன்ட்டு பதினாறுன்னு வெளியே எடுக்கும்போது நம்ம என்ன வரும்? பதினாறு. பதினாறு வகுத்தல் பதினாறு இன்ட்டு முப்பது. போர்ட் மாஸ் ரூல் படி நம்ம என்ன செய்வோம்? வகுத்தல் தான் ஃபஸ்ட்டு செய்வோம். பதினாறு வகுத்தல் பதினாறு ஒன்று. ஒன்று இன்ட்டு முப்பது ஆன்சர் என்னது? முப்பது தான் நமக்கு சரியான விடை. நெக்ஸ்ட் சம் பாருங்க. நாற்பது இன்ட்டு எட்டு ப்ளஸ் ஒன்று வகுத்தல் எக்ஸ் is equal to பத்துன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸோட மதிப்பை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணுமா. ஆனாலும் என்னது, நம்ம வந்து நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு குறிகளை வந்து என்ன செய்யணும்? சேஞ்ச் பண்ணணும். இப்போ நாற்பது பெருக்கல் எட்டு இருக்குது. பெருக்கல்னா நமக்கு என்னது? பெருக்கல்னா நமக்கு வகுத்தல், வகுத்தல் எட்டு. அடுத்து கூட்டல் இருக்குது. கூட்டல்னா நமக்கு என்னது? கழித்தல் ஒன்று. அடுத்து வகுத்தல் இருக்குது. வகுத்தல்னா என்னது? கூட்டல் எக்ஸ் சமம் நமக்கு என்னது? பத்து. இப்படி தானே கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்னன்னா எக்ஸோட மதிப்பை என்ன செய்யணும்? நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்வோம்? ரூல் படி வகுத்தல் செய்வோம். நாற்பதில் எட்டை கொண்டு வகுக்கும் போது நமக்கு என்ன வரும்? ஐந்து வரும். ஐ எட்டு நாற்பது தானே. அடுத்து மைனஸ் ஒன்று கூட்டல் எக்ஸ் சமம் என்னது? நாற்பது. அஞ்சில் ஒன்று போனால் உங்களுக்கு என்னது? நான்கு. நான்கு கூட்டல் எக்ஸ் சமம் என்னது? பத்து. அப்போ எக்ஸ் சமம் பத்து மைனஸ் நான்கு என்ன வரும்? எக்ஸ் சமம் ஆறு. அப்போ இதோட ஆன்சர் என்னது? எக்ஸோட மதிப்பு ஆறுங்கிறது தான் என்னது? சரியான விடை. பதினாறாவது சம் பாருங்க. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ப்ராக்கெட்டில் கொடுத்து ஹோலாகவே என்னது ஆரோ மார்க் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு எல்லாமே என்ன செய்யும்? ஆரோ மார்க்குனா ரூட்டில் தானே வரும் இல்லையா? அதனால் ஹோல் நம்பர்ஸும் நமக்கு என்ன வரும்? ரூட்டில் தான் வரும். ஃபஸ்ட் நான் ரூட் அப்ளை பண்ணிக்கிறேன். அடுத்து பாருங்கள், பதினஞ்சு பெருக்கல்னா என்னது? வகுத்தல், வகுத்தல் ஐந்து. அடுத்து பாருங்கள், கழித்தல்னா என்னது? பெருக்கல் ஆறு. அடுத்து பாருங்க, வகுத்தல்னா கூட்டல் ஆறு. அடுத்து கூட்டல் அப்படின்னா கழித்தல் எட்டு. இதோட மதிப்பு தான் நமக்கு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ரூல் படி நம்ம என்ன செய்வோம்? வகுத்தல் தான் நமக்கு செய்வோம். அதனால என்ன பண்ணுவோம்? ரூட் ஆஃப் பதினஞ்சு அஞ்சால வகுக்கும் போது என்னது? மூன்று பெருக்கல் ஆறு கூட்டல் ஆறு மைனஸ் எட்டு. வகுத்தல் செஞ்சதுக்கப்புறம் என்ன செய்வோம்? பெருக்கல். நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் செய்யணும். நீங்கள் வகுத்தல் செஞ்சுட்டு டைரெக்டாக பெருக்கல் அப்படி செய்யும்போது உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துடும். அதனால் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யுங்க. இப்போ பாருங்கள், அடுத்து வந்து நான் என்ன செய்கிறேன்? பெருக்கல் செய்கிறேன். மூவார் பதினெட்டு கூட்டல் ஆறு மைனஸ் எட்டு. அடுத்து என்ன செய்யணும்? கூட்டல் செய்யணும். பதினெட்டும் ஆறும் என்ன வரும்? இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு மைனஸ் எட்டு. இருபத்தி நான்குல எட்டு போகும்போது ரூட் பதினாறு. ரூட் பதினாறுனா நமக்கு ஆன்சர் தெரியும், நான்குங்கிறது தான் என்னது? சரியான விடை.
ஸ்டூடெண்ட்ஸ், எண்கள் குறிகள் குறியீடுல இந்த டைப்லேயும் சம்ஸ் கேட்பாங்க. இந்த டைப்பில் சம்ஸ் கேட்கும்போது கண்டிப்பாக ஐந்து சம்ஸ் கேட்பாங்க. பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு சதுரம் ஒரு வட்டம் கொடுத்து பதினெட்டுன்னு எண் கொடுத்துருக்காங்க. அடுத்து சதுரத்தை, அதாவது ரெண்டு ரெண்டு குறிகளை வந்து கூட்டும்போது சதுரத்தையும் ஒரு வட்டத்தையும் கூட்டும்போது பதினெட்டு வருது. அந்த சதுரத்தையும் வட்டத்தையும் கழிக்கும் போது எட்டு வருது. சதுரம் வட்டம் ஒரு முக்கோணத்தை கூட்டும்போது இருபது, சதுரத்தை சதுரத்துல இருந்து வட்டத்தை கழிச்சுட்டு அதில் ஒரு நாற்கரத்தையும் கழிக்கும் போது ஐந்து. அடுத்து ஒரு வட்டம் ஒரு முக்கோணம் ஒரு ஐங்கோணம் ஒரு சதுரத்தை கழிக்கும் போது உங்களுக்கு ஜீரோ வருது. இப்படி கொடுத்துருந்தா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா சதுரத்துக்கு என்ன எண் உங்களுக்கு வந்திருக்கு, வட்டத்துக்கு என்ன எண் வந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த சம்மை என்ன செய்ய முடியும்னா செய்ய முடியும். இது எந்த மெத்தடில் செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஜெக்டில் ஏற்கனவே படிச்சிருக்கீங்க, தீர்க்க இயற்கணிதத்தில் தீர்க்கன்னு ஒரு மெத்தடு படிச்சிருப்பீங்க. அதாவது இது என்ன அப்படின்னா நான் நல்லா கவனிங்க, இந்த நான் சதுரத்தை நான் வந்து எக்ஸுன்னு எடுக்கிறேன். என்னன்னு எடுக்கிறேன்? சதுரத்தை நான் எக்ஸுன்னு எடுக்கிறேன். அடுத்து பாருங்கள், வட்டத்தை நான் வந்து ஒய்ன்னு எடுக்கிறேன். வட்டத்தை நான் ஒய்ன்னு எடுக்கிறேன். அடுத்து வந்து முக்கோணத்தை நான் என்ன எடுக்கிறேன்? இசட்டுன்னு எடுக்கிறேன். எக்ஸ் ஒய் இசட்டுன்னு எடுத்திருக்கேன். சரியா? இதில் ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கலாமே. அடுத்து பாருங்கள், அடுத்து என்ன இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும்? எக்ஸ் ஒய் இசட் இந்த மூணுலேருந்தே நம்ம மற்ற சம்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த வட்டம் அதாவது சதுரம் ப்ளஸ் வட்டம் உங்களுக்கு பதினெட்டாம். அப்போ நான் வந்து என்னது சதுரத்தை உங்களுக்கு நான் எக்ஸுன்னு எடுத்திருக்கேன். அந்த வட்டத்தை நான் உங்களுக்கு எப்படின்னு எடுத்திருக்கேன்? ஒய்ன்னு எடுத்திருக்கேன். அப்போ எக்ஸையும் ஒய்யும் கூட்டும்போது உங்களுக்கு என்ன வருதான்? பதினெட்டுன்னு வருதான். அடுத்து பாருங்கள், இதை நான் ஈக்குவேஷன் ஒன்றுன்னு எடுக்கிறேன். அடுத்து பாருங்க, அடுத்து இந்த சதுரத்தையும் வட்டத்தையும் கழிக்கும் போது உங்களுக்கு என்ன வருது? எட்டு வருது. சரியா? எட்டு வருது. இதை நான் ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுக்கிறேன். ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா இதுல இருந்து தான் நான் சதுரத்தோட எண்ணையும் வட்டத்தோட எண்ணையும் நான் கண்டுபிடிக்க போறேன். இப்போ பாருங்க, இந்த ஒன்றாவது சமன்பாடையும் நான் ரெண்டாவது சமன்பாடையும் கூட்டும்போது ப்ளஸ் ஒய்யும் மைனஸ் ஒய்யும் கூட்டும்போது ஜீரோ ஆயிரும். எக்ஸையும் எக்ஸையும் கூட்டும்போது டூ எக்ஸ் ஆயிரும். இது வந்து என்ன ஆகும்னாக்கி உங்களுக்கு கேன்சல் ஆகிரும். அப்போ பதினெட்டையும் எட்டையும் கூட்டும்போது உங்களுக்கு இருபத்தி ஆறு. அப்போ எக்ஸ் is equal to இருபத்தி ஆறு பை ரெண்டு. அப்போ எக்ஸ் is equal to என்னது? பதிமூன்று. உங்களுக்கு என்னது? எக்ஸுங்கிறது சதுரம். உங்களுக்கு சதுரம் எத்தனையா? பதிமூன்று. சதுரம் சதுரம்ங்கிற நம்பர் எத்தனை உங்களுக்கு? பதிமூன்று. சரியா? அடுத்து நான் அந்த எக்ஸ்ல இருந்து ஒய்யை கண்டுபிடிக்கவா? அதாவது பதிமூன்று கூட உங்களுக்கு வட்டம்ங்கிற ஒய்யை கூட்டும்போது பதினெட்டு வருது. சரியா? அப்போ பாருங்க, ஒய்யுங்கும் போது பதினெட்டில் உங்களுக்கு இந்த பதிமூணு இங்கே போகும்போது வலது பக்கம் வரும்போது கூட்டல்ங்கிறது கழித்தலாக மாறும். அப்போ பதினெட்டில் பதிமூணு போகும்போது உங்களுக்கு என்னது? ஐந்துங்கிறது சரியான விடை. அப்போ ஒய் வந்து உங்களுக்கு என்னது? ஐந்து. இப்போ கூட்டி பாருங்க, பதிமூன்றையும் ஐந்தையும் கூட்டும்போது உங்களுக்கு பதினெட்டு கிடைக்கும். பதிமூன்றையும் ஐந்தையும் கழிக்கும் போது உங்களுக்கு எட்டு வரும். இதுல இருந்தே நம்ம மற்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, உங்களுக்கு சதுரம்ங்கிறது பதிமூன்று. சரியா? அடுத்து இங்கே பாருங்க, இந்த வட்டம்ங்கிறது என்னது உங்களுக்கு ஐந்து. அப்போ பதிமூன்று கூட ஐந்தை கூட்டும்போது உங்களுக்கு பதினெட்டு வரும். ஆனால் உங்களுக்கு இருபது வரணும். அப்போ முக்கோணம் உங்களுக்கு என்னவாக தான் இருக்கும்? கண்டிப்பாக இரண்டாக மட்டும்தான் இருக்க முடியும். சரியா? இப்போ இது நம்ம இதில் இந்த ரெண்டு ஆன்சர்லேருந்து நம்ம இதை கண்டுபிடிச்சாச்சா? அடுத்து பாருங்க, சதுரம்ங்கிறது உங்களுக்கு பதிமூன்று, வட்டம்ங்கிறது என்னது ஐந்து. அடுத்து உங்களுக்கு என்னது நாற்கரம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்க, பதிமூணுல உங்களுக்கு ஐந்தை கழிக்கும் போது எட்டு வருமா? அந்த எட்டுல ஏதோ ஒரு எண்ணை கழிக்கும் போது உங்களுக்கு ஐந்து வரணும். எட்டுல என்னது மூன்றை கழிக்கும் போது உங்களுக்கு ஐந்து வருமா? இங்கே பாருங்க, பதிமூணுல ஐந்தை கழிக்கும் போது எட்டு, எட்டுல மூன்றை கழிக்கும் போது உங்களுக்கு ஐந்து. அப்போ இந்த நாற்கரத்தோட மதிப்பு உங்களுக்கு மூன்று. அடுத்து பாருங்க, வட்டத்தோட எண் உங்களுக்கு என்னன்னு தெரியும், ஐந்து. சரியா? முக்கோணத்தோட எண் வந்து உங்களுக்கு இரண்டு. ஆனால் ஐங்கோணத்தோட எண் உங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம எது இனிதான் கண்டுபிடிக்க போகிறோம். சதுரத்துக்கு என்னது பதிமூன்று. இங்கே பாருங்க, ஐந்து ரெண்டையும் கூட்டும்போது ஏழு வரணும். ஆனால் ஏழு கூட ஏதோ ஒரு எண்ணம் கூட்டும்போது, அதாவது பதிமூணுலேருந்து உங்களுக்கு பதிமூணை கழிக்கும் போது தான் ஜீரோ வரும், அப்படி தானே? அப்போ ஏழு கூட உங்களுக்கு ஆறை கூட்டும்போது பதிமூன்று வருமா? பதிமூணுல பதிமூன்றை கழிக்கும் போது உங்களுக்கு ஜீரோ வருமா? அப்போ பாருங்க, நீங்கள் இதுல இருந்து எல்லா எண்களையும் உங்களுக்கு கண்டுபிடிச்சாச்சு. சரியா? நான் அப்போ அதை எடுத்து எழுதுறேன் பாருங்க. உங்களுக்கு சதுரம்ங்கிற எண் என்னது பதிமூன்று. அடுத்து வட்டம்ங்கிற எண் ஐந்து. சரியா? அடுத்து பாருங்க, முக்கோணம்ங்கிற எண் வந்து என்னது உங்களுக்கு இரண்டு. அடுத்து நாற்கரத்தோட எண் வந்து உங்களுக்கு மூன்று. அடுத்து ஐங்கோணம், ஐங்கோணத்தோட எண் வந்து என்னது உங்களுக்கு ஆறு. இந்த படங்களுக்குள்ள எண்கள் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இந்த எண்களை இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம்? சம்ஸ் வந்து செய்ய போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு சம் பாருங்க, முக்கோணம், வட்டம், ஐங்கோணம், சதுரத்துக்கு என்பது என்ன எண்கள் குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. கண்டுபிடிச்சு வச்சிருக்கோமா? என்ன எண்கள்லாம்? சதுரத்துக்கு பதிமூன்று, வட்டத்துக்கு ஐந்து, முக்கோணத்துக்கு இரண்டு, நாற்கரத்துக்கு மூன்று, ஐங்கோணத்துக்கு ஆறு. இதை தான் நம்ம அந்த நம்பர்ஸை அப்படியே போட போகிறோம். பாருங்க, நம்ம என்ன கண்டுபிடிச்சு வச்சுருந்தோம்? சதுரத்துக்கு பதிமூன்று, வட்டத்துக்கு என்ன கண்டுபிடிச்சு வச்சுருந்தோம்? ஐந்துன்னு கண்டுபிடிச்சு வச்சுருந்தோம். அடுத்து முக்கோணத்துக்கு என்ன கண்டுபிடிச்சு வச்சுருந்தோம்? இரண்டு. அடுத்து நாற்கரத்துக்கு மூன்று. அடுத்து என்னது? ஐங்கோணத்துக்கு, ஐங்கோணத்துக்கு என்ன கண்டுபிடிச்சு வச்சுருந்தோம்? ஆறு கண்டுபிடிச்சு வச்சுருந்தோம். அப்போது இந்த படங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? அப்ளை பண்ண போகிறோம். அப்போ முக்கோணம்ங்கிறது என்னது? முக்கோணம்ங்கிறது இரண்டு, வட்டம்ங்கிறது ஐந்து, ஐங்கோணம்ங்கிறது நமக்கு ஆறு, சதுரம்ங்கிறது பதிமூன்று. இந்த நம் இந்த ஆன்சர் எங்கே இருக்கோ அப்படியே அப்ளை பண்ணிட வேண்டியதா. ரெண்டு ஐந்து ஆறு பதிமூன்று, ரெண்டு ஐந்து ஆறு பதிமூன்று. நமக்கு அப்போ என்னது? பி தான் நமக்கு சரியான விடை.
பாருங்க, ரூட்டில் ஒரு சதுரமும் ஒரு நாற்கரமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம ரூட் கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன வரும்? ரூட் ஆஃப் என்ன வரும்? ரூட்டுக்கு சதுரத்துக்கு என்னது? பதிமூன்று. நாற்கரத்துக்கு என்னது? மூன்று. பதிமூன்று ப்ளஸ் பதிமூன்று என்ன வரும்? ரூட் பதினாறு. ரூட் பதினாறோட ஆன்சர் நான்கு. நான்குங்கிறத என்னது? சரியான விடை. சம் பாருங்க, ஒரு சதுரம் இன்ட்டு நாற்கரம் கொடுத்து மைனஸ் நாற்கரம் கேட்டிருக்காங்க. இதில் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது இங்கே என்னென்னா ஸ்கொயரில் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம். இங்கே சதுரத்துக்கு என்ன வரும்? பதிமூன்று இன்று நாற்கரத்துக்கு என்ன வரும்? மூன்று மைனஸ் மூன்று. நீங்கள் எடுத்த உடனே மூன்று மைனஸ் மூன்றுன்னு செய்யக்கூடாது. நம்ம போர்ட் மாஸ் ரூல் படி பதிமூன்றுக்கு மூன்று பெருக்கல் தான் நம்ம ஃபஸ்ட்டு செய்யணும். பெருக்கலாக மைனஸாகும் போது நமக்கு பெருக்கல் தான் ஃபஸ்ட்டு செய்யணும். பதிமூன்று இன்று மூன்று முப்பத்தி ஒன்பது மைனஸ் மூன்று என்ன வரும்? முப்பத்தி ஆறு. நமக்கு முப்பத்தி ஆறுங்கிறது என்ன எழுதலாம்? நம்ம ஆறு ஸ்கொயர்னு எழுதலாமா? என்னது முப்பத்தி ஆறுங்கிறத நம்ம ஆறு ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ இதோட சரியான விடை ஆறு ஸ்கொயர்.
ஸ்டூடெண்ட்ஸ், எண்கள், குறிகள், குறியீடுகள் வந்து சம்ஸ் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சம்ஸ் பொதுவாக N M M S மேட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு சம் கூட கேட்கலாம். வழிமுறை வினான்னு கொடுத்து கொடுக்கப்பட்ட சிம்பிள்னு கொடுத்து அது ரிலேட்டடாக ஒரு அஞ்சு சம் கேட்கலாம். அதனால் இந்த சம்ஸ் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா கிளியராகவே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you students.